Hello friends, welcome to movies Don. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற படம் என்னென்னா, புத்தம் புதுசாக ரிலீஸ் ஆகி ஒரு 2 to 3 days இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஹாரர் த்ரில்லர் கலந்த ஒரு சூப்பரான படம். தொடர்ந்து 4 சீரீஸ் ரிலீஸ் ஆகிருக்கு. இப்போ 5வது சீரீஸ் ரிலீஸ் ஆகிருக்கு. படத்தோட பேர் ஃபைனல் டெஸ்டினேஷன். ஆக்சுவலாக இந்த படத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணோன்னா, ஏற்கனவே 4 சீரீஸ் பார்த்தவங்களுக்கு தெரியும். இது எல்லா படத்துலேயும் ஒரே மாதிரியான கான்செப்ட் தான். படத்தோட மெயின் கேரக்டர் இருப்பாங்க. அவங்க எப்படி சாக போகிறாங்க, அவங்க கூட சேர்ந்து மற்றவங்க எப்படி சாக போகிறாங்க அப்படின்றது ஒரு கனவு வரும். அதை இவங்க பார்த்துருவாங்க. பார்த்துட்டு வழக்கம் போல் எஸ்கேப் ஆக வச்சுருவாங்க. அவங்க அந்த டைமில் சாகலை, அதனால் டெத்து வந்து அவங்கள தேடி வந்து கொல்லும் அப்படின்றதான் இந்த படத்தோட 4 பார்ட்டோட கான்செப்டமாகவும் இருக்குது. அதே கான்செப்டில் தான் இப்போ 5வது பார்ட்டு ரிலீஸ் ஆகிருக்கு. ஆக்சுவலாக அந்த மாதிரி கனவு வந்து இவனை காப்பாற்றி மறுபடியும் இதாகிறதுக்கு கனவு வராமல் இருந்துட்டு போட்டுமே, இதுக்கு பருத்தி போட்ட பேசாமல் குடோன்லேயே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அந்த படத்தோட ஃபுல் கான்செப்டாக இருக்கும். ஆனால் படத்தோட ஸ்க்ரீன் ப்ளே நல்லாவே இருக்கும். அங்கங்கே நல்லா பயத்தை காட்டியிருப்பானுங்க. ஸ்டோரியும் நல்லாவே இருக்கும். அதுக்கு தான் இந்த படத்துக்கு தனியான ஃபேன் பேஸே இருக்குன்னு சொல்லலாம். சரி ஓகே, இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன 5வது பார்ட்டோட ஸ்டோரி என்னன்றதை பார்க்கலாம். சின்னதாக ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு லைக்கு, முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு ஷேர், இதெல்லாம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரி ஓகே, வழக்கம் போல் ஓவராக பேசாமல் மூவி ரிவ்யூக்குள்ளே போயிடலாம். படத்தோட ஸ்டார்டிங்கில் 90s நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கே 2 லவ் பண்ணுற ஜோடி காரில் வேகமாக போயிட்டுருக்காங்க. இந்த இடத்துல நமக்கு ஒரு க்யூரியாசிட்டி ஏற்படுத்திகிட்டே இருக்காங்க, ஏதோ நடக்க போகுது அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் ஆக்சுவலாக அந்த லவ்வர் வந்து அந்த பொண்ணுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு வேகமாக போயிட்டுருக்கான். அதுக்கப்புறம் அந்த இடத்த ரீச் ஆன உடனே கண்ணை கட்டு தான் கூப்பிட்டு வந்திருப்பான். ஸோ கண்ணை ஓப்பன் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இது ஒரு பெரிய தீம் பார்க். இது லேட்டாக தான் ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதுக்குள்ளேயே ஓப்பன் ஆகிருக்கும். ரொம்ப டாப்லேருந்து வியூ என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பொண்ணுக்கு மட்டும் சுற்றி ஏதோ தப்பாக நடக்கிற மாதிரியே ஒரு ஃப்ளோவாக காட்டிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க முன்ன பின்ன திரும்பி பார்க்கும்போது ஒரு பையன் ஃபவுண்டெயின்லேருந்து காயின்ஸை பொறுக்கிட்டு இருக்கான். அங்கே வந்து உடனே ஒரு செக்யூரிட்டி, நீ இந்த மாதிரி பொறுக்கிறது கெட்ட சகுனத்தை குறிக்கும், இந்த மாதிரி பொறுக்காத அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. உடனே இவனும் நல்ல பையன் மாதிரி சாரி சார் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுறான். ஆக்சுவலாக இவனால தான் ஒரு பிரச்சனையே வரப்போகுது. பயங்கர க்ரௌடாக இருக்குது. வரவங்க எல்லாருமே லிஃப்ட் ஏற்றி மேலே கூட்டு போயிட்டுருக்காங்க அந்த வியூக்கோசரம். போகிற வழியெல்லாம் ஹீரோயின் நடுங்கிட்டு பயந்து தான் போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே போன உடனே இந்த லவர் கேட்குறாரு, இந்த மாதிரி டேபிள் வேணும்னு கேட்டோடனே ஆல்ரெடி நிறைய டேபிள் புக் ஆயிடுச்சு சார், வாய்ப்பே இல்லை அப்படின்றான். அதுக்கப்புறம் அவன் ஃப்ரெண்டு இங்கே ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருப்பான் போல். அவன் பேரை சொன்னோடனே அவனை காலையில் தான் அடிச்சு வெளியே துரத்தணும், தயவு செஞ்சு தள்ளிக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி பேசுகிறான். அதுக்கப்புறம் இவர் ஒரு மாதிரி ஆயிடுது. அவனோட லவ்வருக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதான் இந்த இடத்துக்கு கூட்டு வந்திருப்பான். டேபிள் புக் பண்ணி மேலே ஹைட்டில் உட்காந்து சாப்பிட்றது. ஸோ இதை என்ஜாய் பண்ணலாமேன்னு அந்த இடத்துல ஒரு மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் அவங்களும் அதை பெருசாக எடுத்துக்கல. ரெண்டு பேரும் ரெண்டு பேரை புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்காங்க. அதுக்கப்புறம் கூட ஒரு ஷாம்பெயின் பாட்டில் எடுத்துகிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லி போகிறாரு. ஆனால் அதுக்குள்ளேயே நம்ம ஹீரோயினுக்கு ஏதோ தப்பாக இருக்குது தப்பாக இருக்குன்ற மாதிரி ஏதோ ஒன்று காட்டிக்கிட்டே இருக்குது. அவங்க அந்த இடத்த வினோதமாகவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் திடீர்னு அவங்களுக்கு வாமிட் வர மாதிரி இருக்குது. அந்த இடத்த விட்டு போய் வாமிட் பண்ணலாமேன்னு போகிறாங்க. அந்த இடத்துல பார்த்தா பக்கத்தில் ஒரு லேடி இருக்காங்க. அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்டோடனே ஹீரோயின் எதுவும் பேசாமல் நிற்கிறாங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப என்கரேஜ் பண்ணிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஹாப்பி ஆயிடுது. இவங்களுக்கு என்னென்னா இவனோட லவ்வர்கிட்ட சொல்லாமல் வேணாமா அப்படின்ற மாதிரி மறைச்சி வச்சுருப்பாங்க இந்த விஷயத்த. அதுக்கப்புறமா அங்கேருந்து அப்படியே டாப்புக்கு மேலே கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போய் அந்த வியூவை பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இந்த லவர் ப்ரொப்போஸ் பண்ணுறான். அதுக்கப்புறம் இவங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. கீழே வந்த அந்த சின்ன பையன் அவன் மறுபடியும் மேலே இருக்கான். காயினை தூக்கி போடாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். அந்த இடத்துல இருந்து மறுபடியும் ஒரு காயினை தூக்கி போடுறது ரெடியாக இருக்கான். அதுக்கப்புறம் அங்கேருந்து இன்னொரு செக்யூரிட்டி வந்து இந்த மாதிரி தூக்கி போடாத அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் கேட்கல. ஓ அப்படியே சார், ஓகே சார் அப்படின்ற மாதிரி கேட்குறான். பட் என்னன்னா அதுக்கப்புறமா அந்த காயினை தூக்கி மறுபடியும் போட்டுறான். இவன் தூக்கி போட்ட காயின் இங்கே ஒரு இடத்துல போய் பிரச்சனை ஆகுது. அதுக்கப்புறம் இவங்களும் ப்ரொப்போஸ் பண்ணுறாங்க. கீழே வந்து ஜாலியாக டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு எல்லாருமே என்ஜாய் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த பார்ட்டியில் டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது கண்ணாடி கிளாஸ் பயங்கரமாக உடையுது. அதுக்கப்புறம் அங்கேருந்த ஒரு 10-15 பேர் அப்படியே கீழே உள்ளே விழுறாங்க. அந்த கண்ணாடி இடிஞ்சு விழுந்ததோடையே அந்த லவ்வரும் விழுந்து அப்படியே இறந்துடுறான். அதுக்கப்புறம் அங்கே ஃபயர் ஆகுது. ஃபயர் ஆன இடத்துல அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லி கேட்டாங்களா, அந்த லேடியும் பொசுங்கி அப்படியே அந்த ஃபயரில் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கீழே போகலான்னு போனால் அங்கே இடிஞ்சு விழுந்து நிறைய பேர் இறக்குறாங்க. ஹீரோயினுக்கு மண்டை காயுது, எங்கே போகிறதுனே தெரில. அதுக்கப்புறம் ஒரு வழியாக அந்த பில்டிங்கோட சென்டருக்கு போய் நிற்கிறாங்க. ஆனால் அந்த பில்டிங் பாதியாக உடஞ்சி அங்கே இருந்தவங்களும் இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு சின்ன பையன் மட்டும் இருக்கான். அவனை கூட்டிகிட்டு ஹீரோயின் தப்பிச்சு ஓடலாமே அப்படின்னு ஓடும்போது ஒரு இடத்துல சிக்கி நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் விழுந்து இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அந்த சீனை கட் பண்ணி ஓப்பன் பண்ணுறாங்க. பார்த்தா ஒரு பொண்ணுக்கு இதெல்லாம் கனவாக வருது. அவங்களோட கிளாஸில் இருக்காங்க. இந்த கனவு வந்த உடனே அவங்க சத்தமாக கத்திடுறாங்க. அதனால் நாங்கள் ப்ரொஃபஸர் பார்த்துட்டு தனியாக கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் அந்த சீனை அப்படியே கட் பண்ணி நைட்டு தூங்கும்போது நீ இந்த மாதிரி டெய்லியும் கனவுல பார்த்து கத்திக்கிட்டு இருந்தேன்னா ஏன் சீக்கிரமாக செத்துருவ அப்படின்றாங்க அவங்களோட ஃப்ரெண்டு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி ஷாக்காகி கேட்டுட்டு இருக்கும்போது நானே உன்னை கொன்றுவேன் அப்படின்னு பேச வயசில் மிரட்டுறாங்க. அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இவங்க கனவுல பார்த்த அந்த பேர் வந்துட்டு அவங்க பாட்டியோட பேராம். ஸோ அதனால் வந்து வீட்டுக்கு போயிட்டு அவங்கள பற்றி என்கொயரி பண்ணலாமே அதுக்கு தான் வீட்டுக்கு வராங்க. பட் என்னென்னா இவங்க அவங்க பாட்டியை பார்த்ததே கிடையாது. அதுக்கப்புறம் அவங்க அப்பாட்ட கேட்ட உடனே சாரி நான் அதை பற்றி எதுவும் பேச விரும்பலை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அவன் தம்பி அவனோட சித்தப்பா வீட்டுக்கு போகலாமே அப்படின்னு சொல்லி கிளம்புறான். இருடா நானும் வரேன் அப்படின்னு சொல்லி அவங்க தம்பி கூட இவங்களும் கிளம்பிடுறாங்க. அவங்க அப்பா சொல்லி தான் அனுப்புறாரு, அவங்க பாட்டியை பற்றி எதுவும் அங்கே போய் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ஹீரோயினும் அவன் தம்பியும் கிளம்பி நேராக அவங்க சித்தப்பா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் அவங்க கசின்ஸை மீட் பண்ணுறாங்க. 2 பேர் அண்ணன் தம்பி, அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு தங்கச்சி. இவங்க 3 பேரும் தான் இவங்க ஃபேமிலி. அதுக்கப்புறமா ஒரு ஹாய் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க தங்கச்சி அதை கூட கண்டுக்க மாட்டாங்க. இவங்க தம்பி கூடயே பேசிக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஹீரோயின் மேலே போவாங்க. அங்கே பார்த்தா அவங்க சித்தி இருக்காங்க. அவங்க சித்தி இவங்களை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சித்தப்பாவையும் கூப்பிட்டு எல்லாரும் கொஞ்சம் ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அதை பேசி முடித்த நடுவுலேயே இந்த மாதிரி எனக்கு கெட்ட கனவு வருது, பாட்டியை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கணும், அவங்களோட அட்ரஸ் இல்லை அவங்க அனுப்பின லெட்டர் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் சித்தப்பா அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. சித்தி அப்படியே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்த நோக்கி நம்ம ஹீரோயின் போகிறாங்க. அங்கே போனால் வீடு வினோதமாக இருக்குது. நம்ம ஹீரோயின் வந்து நான் தான் வந்திருக்கேன், நான் உங்கள் பேத்தி, தயவு செஞ்சு கதவு திறங்க அப்படின்னு சொன்ன உடனே இல்லை இது வந்து ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி, யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்கப்புறமா எனக்கு இந்த மாதிரி கனவு வருது அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா அந்த கேட்டு ஓப்பன் ஆகுது. அப்படியே உள்ளே போகிறாங்க. நம்ம ஹீரோயின் உள்ளே வந்த உடனே நில்லுன்றாங்க. அதுக்கப்புறம் உட்காருன்றாங்க. இது இந்த அம்மா ஏதோ வினோதமாக பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது. இதெல்லாம் பார்த்துட்டு ஷாக் ஆகி இங்கே தான் ஹீரோயின் கேட்குறாங்க, இந்த கனவு வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் சொல்கிறாங்க. அதுக்கு இருந்துட்டு ஆமாம் இந்த வினோத கனவு எனக்கும் தான் வந்துச்சு, அப்போ இந்த விபத்துக்கெல்லாம் காரணம் அந்த காயின் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். உடனே அந்த சின்ன பையன்ட்டு அந்த காயினை பிடிக்கிட்டு அங்கேருந்து எல்லாரையும் சேஃப் பண்ணி எல்லாரையுமே காப்பாற்றிட்டேன். அந்த பில்டிங்கில் இருக்க மேக்ஸிமம் எல்லாருமே சேஃப். அதனாலே என்னவோ தெரில, இது வந்து எல்லாரையும் தேடி ஒவ்வொருத்தராக கொன்னுக்கிட்டு இருக்கு. இப்போ மீதி இருக்கு நான் மட்டும்தான் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா நான் 20 வருஷமாக ரிசர்ச் பண்ணியிருக்கேன், அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்கார்றாங்க. அதுக்கப்புறம் ஏதோ வினோதமாக நோட் பண்ணுறாங்க. இவங்களை ஒவ்வொரு இடமும் அந்த டெத்து வந்து கொல்ல ட்ரை பண்ணிட்டே இருக்குது. இப்போ கூட இவங்க உட்காந்து பேசிகிட்டு இருக்க டைமில் லென்ஸ் வழியாக ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணி அங்கேருந்த செடி தொட்டியை தள்ளி விட்டு கொல்ல பார்க்குது. நான் இதை நோட் பண்ணலன்னு நினைக்கிறியா? அந்த லென்ஸை தட்டி விட்றாங்க. ஆக்சுவலாக இது இவங்களுக்கு மட்டும் தான் புரியுது, ஹீரோயினுக்கு என்னடா இவங்க இப்படி தனியாக பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இது என்னோட 20 வருஷம் ரிசர்ச் அப்படின்னு சொல்லி அந்த பேப்பர்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. டெத் வந்து நம்ம ஃபேமிலியை தேடி வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் ரொம்ப பயந்து போயிட்டு நான் இங்கே வந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அப்படியே கிளம்புறாங்க. ஆனால் இந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு இந்த இடத்த விட்டு தாண்டா நம்ம இறந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம ஹீரோயின் கூப்பிட கூப்பிட திரும்பவே இல்லை. அதுக்கப்புறம் நான் இறந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த புக்கு கொண்டு வந்து கையில் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் வாங்க மாட்டேன்றாங்க. ஓகே இப்போ நான் சொல்கிறதெல்லாம் பொய்ன்னு நான் நினைக்கிறியா, ஒரே நிமிஷம் இப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த அம்மா வெளியே வந்ததும் மேலே இருந்த திசை காட்டும் கருவி விழுந்து சிலிண்டரில் பட்டு அப்படியே வந்து இவங்க தலையிலே குத்தி நிற்கிது. அப்படியே அவங்க அந்த இடத்துல இறந்துடுறாங்க. ரத்தம் ஃபுல்லாக ஹீரோயின் மூஞ்சிலே தெரியுது. அதனால அவங்க ரொம்ப பயந்துடுறாங்க. அதுக்கப்புறம் எப்படி இறந்தாங்க அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவும் சித்தப்பாவும் கேட்குறாங்க. என்னை தனியாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க டெத்தான இடத்துக்கு ஹீரோயினோட அம்மா வராங்க. ஆக்சுவலாக இவங்க சின்ன வயசுலேயே இவங்க 2 பேரையும் தனியாக விட்டு எங்கேயோ கிளம்பி போயிருப்பாங்க. அதனால ஹீரோயினுக்கு அவங்க அம்மா பார்க்கவே பிடிக்காது. அதுக்கப்புறம் அவங்க தம்பி வந்து கூப்பிட்றான், இந்த மாதிரி பரவாயில்ல நீ வந்து பாரு, அம்மா தானே வந்து பேசு அப்படின்றான். இருந்தாலும் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அப்படியே கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு அந்த ஆர்டிக்கலை பற்றி அவங்க நெட்டில் சர்ச் பண்ணிருக்காங்க. அப்பா அவங்களுக்கு ஏதோ வினோதமாக நடக்கிற மாதிரி தெரியுது. அதுக்கப்புறமா அவங்க பாட்டி கொடுத்த அந்த ஆர்டிக்கலை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க எல்லாமே அவங்க அம்மா ரிட்டர்ன் திரும்பி வந்தால சின்னதாக ஒரு பார்ட்டி வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க இவங்க சித்தப்பா வீட்டில். அதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி கிளாஸ் உடையுது. அதை யாரும் கவனிக்கல. ஐஸோட ஐஸாக அந்த அந்த கலரில் இருக்கனால அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் எல்லாரும் அந்த அந்த பொருளை அங்கேயே வச்சுட்டு அவங்கள மீட் பண்ண போகிறாங்க. இவங்க குக்கீஸ் கொடுக்குறாங்க. அதை எல்லோரும் வாங்கி சாப்பிட்டு ரொம்ப வருஷம் கழிச்சு வந்ததுனால என்கரேஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஐஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஜூஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் எடுத்து சேஸ் பண்ணிட்டு எல்லோரும் குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சைடில் ஹீரோயின் தனியாக எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணிருக்காங்க. ஹீரோயின் என்னடா இது ஏதோ லாஜிக் இடிக்குதுன்ற மாதிரி அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. சைட் பை சைடு இவங்களுக்கும் நேற்று வந்து ட்ரை பண்ணுது ஒவ்வொருத்தராக போட்டு தள்ளுறதுக்கு. விளையாட்டு இருக்கும்போது அடியில் ஒரு கம்பி இருக்குது. அதுக்கப்புறம் சிலிண்டர் உடைய எல்லா பக்கமும் ரெடியாகவே இருக்குது. அந்த டெத்தோட இதுபடி இப்போ சாக வேண்டியது யாருன்னா அவங்க பெரியப்பா. ஆக்சுவலாக நான் மாற்றி சொல்லிட்டேன், ஹீரோயினோட அப்பா தான் சின்னவர். ஸோ சித்தப்பா. இப்போ ஆக்சுவலாக சாக வேண்டியவர் அவர் ஒரு புதிய ஜாலியாக விளையாண்டுருக்காரு. அதுக்கு கீழே இருக்க கட்டையில் அடித்து சாக வேண்டியவர். நம்ம ஹீரோயினோட அம்மா அவங்கள காப்பாற்றிடுறாங்க. ஸோ அதனால் அந்த இடத்துல தப்பிச்சிடறாரு. பட் என்னதான் இருந்தாலும் அந்த ட்ரிங்க்ல இருந்த பீங்கான் காலில் குத்திடுது. அதனால அவர் ஒரு கால் நொண்டிகிட்டே போகும்போது அங்கேருந்து அந்த மிஷினை வந்து ஒரு தலையை வெட்டி அப்படியே சாவடிச்சிருது. இது எல்லாரும் பார்த்து ரொம்ப பயந்துடுறாங்க, கண்ணு முன்னாடியே பார்த்து. அதுக்கப்புறம் அவரை அடக்கம் பண்ணிட்டு நம்ம ஹீரோயின் வராங்க. இப்போ இவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காகவே நம்ப ஆரம்பிச்சிடறாங்க. எல்லா ஆர்டிக்கலையும் ஒன்று சேர்த்து எடுத்து இப்படி தான் நீ சொல்லி எழுதி வைக்கிறாங்க. ஆக்சுவலாக இப்போ விஷயம் என்னென்னா, ஆக்சுவலாக என்ன விஷயம்னா, இத்தனை வருஷமாக எல்லாருமே அவங்கவுங்க அங்கே இருந்தவங்கெல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு போய் அவங்களுக்கும் ஒரு ஃபேமிலி அந்த மாதிரி ஆயிடுச்சுல்ல. ஆக்சுவலாக அவங்க ஃபேமிலி வந்திருக்கக்கூடாது. அவங்க அந்த இடத்துல இறந்துருந்தா அவங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்காது. இப்போது அவங்களுக்குன்னு ஒவ்வொரு தனித்தனி ஃபேமிலி வந்ததுனால அந்த ஃபேமிலி எல்லாமே கொல்றதுக்கு ட்ரை பண்ணி கொண்டுட்டு கடைசியாக தான் இங்கே வருது. ஆர்டர் படி அந்த கனவுல யார் ஃபஸ்ட்டாக இருந்தாங்களோ அவங்க ஃபேமிலி அவங்க அப்படின்னு தான் அப்படியே கொண்டுட்டு வருது. ஸோ அந்த வரிசையில் பார்க்கும்போது நம்ம ஹீரோயின் வந்து லாஸ்ட்டாக இருந்த அந்த சின்ன பையனுக்கு முன்னாடி இறந்துருப்பாங்க. ஸோ கடைசி அந்த சின்ன பையன் தான் நம்ம ஹீரோயின் வந்து இப்போ கரண்ட்டாக இருக்க ஹீரோயினோட பாட்டி. அவங்க தான் 20 வருஷமாக சாவே ஏமாத்தி ஒளிஞ்சிட்டு இருந்தாங்கல்ல. ஸோ அதனால் அந்த டெத்தால் கொல்ல முடியல. அதனால் இவங்க ஃபேமிலி நெருங்காமல் இருந்துச்சு. இப்போ அவங்க இறந்த உடனே இப்போ ஃபேமிலிக்கு வர ஆரம்பிக்குது. இப்போ தான் நம்ம ஹீரோயின் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து ஆர்டர் வைஸ் வரணும் அப்படின்னா அவங்க பாட்டி இறந்தாங்க, அதுக்கப்புறம் அவங்க பெரியப்பா இறந்தோடனே அடுத்தது பெரியப்பா ஃபேமிலியில் இருக்கவங்க ஆர்டர் வைஸாக வரும். அதுக்கப்புறம் இவங்க ஃபேமிலி சித்தப்பா, இவங்க அப்பா, அதுக்கப்புறம் இவங்க ஃபேமிலி அப்படின்ற மாதிரி வந்துடும். ஸோ அதை தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அங்கே இருக்க யாருமே அதை நம்பலை. எல்லாம் நீ ஒரு லூஸு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்பாமல் போயிடுவாங்க. ஆக்சுவலாக ஒரு நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, மீதி இருக்க 4 பார்ட்டிலுமே இதே தான் பண்ணுவானுங்க. இந்த மாதிரி கனவு வந்தவங்க ஸ்ட்ராங்காக நம்புவாங்க, ஆனால் கூட இருக்கவங்க யாரும் நம்பவே மாட்டாங்க. இதுதான் எல்லா படத்துலையும் நடக்கிறது, இந்த படத்துலையும் அதே மாதிரி நடக்குது. அதுக்கப்புறம் அவங்க அம்மா மட்டும் வந்து சரி ஓகே இதை நம்ம எப்படியாவது தடுக்க ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப தைரியமாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க நம்ம ஹீரோயின் கண்டுபிடிச்ச ஆர்டர் வைஸ் இப்போ வந்து சாக போகிறவங்க அந்த பெரிய பையன். ஸோ அவன் டேட்டூ ஷாப்பில் வேலை பார்த்துட்டு இருக்கான். அவங்க அப்பா நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுது. அப்புறம் நைட் டைம் ஆகுது, ரொம்ப நேரம் ஆயிடுது. அதுக்கப்புறம் இவன் கடையில் இருக்க டைமில் செயின் வந்து அவன் மூக்கில் மாட்டிக்குது. ஓகே நம்ம ஹீரோயின் கணிச்ச மாதிரி இவன் இறந்துருவான் போல அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் எப்படியும் அந்த மூக்கில் மாட்டின அந்த கம்பி எடுத்துறான். அந்த டேட்டூ ஷாப்பில் திடீர்னு நெருப்பு பற்றிக்குது. அப்போ தான் ஹீரோயின் நோட் பண்ணுறாங்க, என்ன அவன் நைட்லேருந்து கால் பண்ணதுக்கு எடுக்கவே இல்லை, என்னவோ தப்பாக இருக்குது வான்னு சொல்லிட்டு அவங்க தம்பியை கூப்பிட்டு அந்த அவங்க பெரியப்பா பையன் இருக்கானா அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறாங்க. அங்கே போனால் அவன் பாட்டுக்கு ஜாலியாக இருக்கான். நீ தான் ரொம்ப பயந்துகிட்டு இருக்க, உன்னை தவிர எல்லாரும் நாங்கள் கூலாக தான் இருக்கோம், நீ சொல்கிற அந்த கட்டுக்கதையெல்லாம் நம்ப விரும்பல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கான். பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக ஒரு மாதிரி போயிட்டு இருக்கான். பின்னாடி ஒரு வண்டி இடிக்கிற மாதிரி வந்துட்டு போகுது. அப்போ கூட அவன் பயப்படல. அதுக்கப்புறம் ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கான். இங்கே பாரு, இங்கே ஒரு ஷார்ப்பான பொருள் இருக்குது, இதில் கூட பட்டு இறக்க வாய்ப்பு இருக்குது, அதை விளையாடுற பசங்க கூட கொஞ்சம் பார்த்துரு அப்படி இப்படின்னு வர வழியெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கான். அதுக்கப்புறமா இவன் நேரடியாக போய் அவன் தங்கச்சியை மீட் பண்ணுறான். அவங்க ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு அந்த வண்டிக்கிட்ட போகாத, அது ஏதாவது தப்பாக தெரியுது அப்படின்றான். அவன் அந்த வண்டியை போய் நக்கிலாம் காட்டுறான். பாத்தியா ஒன்றுமே அவளை, நீ தான் தேவையில்லாம பயந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி அவன் தங்கச்சியும் நீ தான் ஏதோ லூசு மாதிரி விளையாடிட்டு இருக்க, எங்களையும் பயன்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்கிங் போகலாமேன்னு சொல்லிட்டு போகிறான். அதுக்கு அந்த பொண்ணு ஓடும்போது கரெக்டாக ஃபுட்பால் எடுத்து அடிக்கிறானுங்க, தலையில படுது. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு டஸ்ட்பின்ல விழுந்துடுது. அங்கே வந்து அதே குப்பை வண்டி தூக்கி போட்டு அந்த பொண்ணை தூக்கிட்டு போயிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் இவங்களும் எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க காப்பாற்றணும் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு. அந்த டிரைவர் ஹெட்ஃபோனை போட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக குப்பை வண்டியிலே ஏறி இழுக்கலாமே அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுவும் இழுக்க முடியல. அதுக்கப்புறம் இவனுங்க வண்டி முன்னாடியே போய் நிற்கிறானுங்க. எப்படியோ ஒரு வழியாக வண்டி நிறுத்திடுறாங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் நம்ம ஹீரோயின் போய் காப்பாற்ற ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் காப்பாற்ற முடியல. அதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக அவங்க சொன்ன விஷயத்தை எல்லாரும் நம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இப்போ என்ன டவுட்டுனா, அவன் தானே சாவான்னு சொன்னான், இப்போ அவன் தங்கச்சி செத்துட்டாளே அதுக்கு என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அப்போ தான் அவங்க அம்மா ஒரு விஷயத்தை ஓப்பன் பண்ணிட்டாங்க, உங்கள் அப்பா வேறடா மகனே அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா ரொம்ப ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அவர் அந்த இடத்த விட்டு அப்படியே கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமா அந்த ஆட்டோ வைஸ் பார்க்கும்போது இவன் பெரியப்போட சின்ன பையன் இவன் தான் அடுத்தது. அதுக்கப்புறம் இவங்க ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த மாதிரி நடக்கும்போது இவங்களோட டெத்தையை தடுத்து நிறுத்தி ஒரு ஆள் மட்டும் உயிர் தப்பிச்சிருக்கிறதா இவங்களுக்கு ஒரு நியூஸ் இருக்குது. அதை இன்டர்நெட்டில் பார்த்துட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் வேலை செய்கிற ஒரு ஆளை பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியோட எல்லாருமே கிளம்புறாங்க. ஸோ அந்த பையன் அடுத்தது சாக இருக்க அந்த பையன் ரொம்ப பயந்துகிட்டு இருக்கான். அதனால சரி ஓகே அந்த பிரதரும் நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா வராங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவோட வண்டியை எடுத்துகிட்டு எல்லாருமே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போக ஆரம்பிக்காங்க. போகிற வழியில தான் அவங்க அம்மா எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க அப்படின்றது ஒட்டியிருக்கு அவங்க வண்டியில். ஸோ ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் எங்கள் கூடயே இருந்திருக்கலாமே, எதுக்கு விட்டுட்டு போய் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்ட உடனே, இல்லை ஆக்சுவலாக நான் ரொம்ப பயந்துருந்தேன், என்னோட அம்மா இப்படி தான் என்னை ரொம்ப மைண்ட் டிஸ்டர்பாக இருந்துச்சு, ஸோ என்னால் நீங்களும் இப்படி ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களை விட்டு போனேன், ஆனால் இனிமேல் விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஹாஸ்பிட்டலில் ரீச் ஆகிட்டு இந்த ஆள் வேற யாரும் இல்லை, இவங்க பாட்டி காப்பாற்றின அந்த சின்ன பையன். இவங்க அங்கே போய் நின்னதும் அந்த ஆள் நீ இவங்களோட ஹிஸ்ட்ரியை யார் இறந்தா அடுத்து யார் இறக்க போகிறா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்கிறான். இவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது, எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டோம். நானும் உங்கள் பாட்டியும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு, ஆக்சுவலாக அவங்கள இப்போ இழந்துட்டோம், வருத்தமாக தான் இருக்குது, அடுத்து யாருன்னு உங்களுக்கே தெரியும், நடக்கிறத ஏற்றுக்கோங்க. ஆக்சுவலாக ரெண்டு விஷயத்தில் டெத்துலேருந்து தப்பிக்கலாம். ஒன்று வந்துட்டு வேற யாரையா கொன்று அவங்களோட ஆயுள் எடுத்துகிட்டு நம்ம வாழலாம், செத்து உயிர் பிழைச்சாலும் அதுக்கு மேலே அவங்களோட டெத்து நெருங்காது அப்படின்றாங்க. இந்த ரெண்டு விஷயம் இருக்குது. மற்றபடி இது ரெண்டு விஷயமே கஷ்டம் தான், நடக்கிறத ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் ஹீரோயின் என்ன பண்ணலாம் பண்ணலாம்னு சொல்லி இவங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டுருக்காங்க. அந்த கேப்லேயே இவங்க பெரிய போட ரெண்டு பசங்களும் திடீர்னு காணாமல் போயிடுறாங்க. எங்கே கூப்பிட்டு போகிறாங்கன்னா, சரி நம்ம ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கோம், நீ சாகிற மாதிரி சாகு, உன்னை உடனே காப்பாற்றி இந்த டெத்தை நம்ம தடுத்து நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆக்சுவலாக அவனுக்கு பீனட்ஸ்னால் ரொம்ப அலர்ஜி, அதை சாப்பிட்டானாவே திடீர்னு சாகிற நிலைமைக்கு போயிடும். ஸோ அதனால் அந்த வெண்டிங் மிஷின்லேயாவது போட்டு பீனட் எடுத்து உடனே ஹாஸ்பிட்டல் டாக்டரை கூப்பிட்டு போய் காப்பாற்றிடலாம் அப்படின்றதான் இவங்களோட பிளான். ஸோ அதனால் தனியாக வந்திருக்காங்க. ஒரு ரூம்குள்ளேயும் போய் இவங்களோட பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. ஆனால் இவங்களுக்கே தெரியாமல் சிடி ஸ்கேன் மிஷின் ஆன் ஆகிடுது. இந்த பையனுக்கு ஒன்றும் புரியல. ஓகே ஏதோ லைட் எரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு நின்றுருக்கான். அங்கே போனால் அவனோட பிரதரு நைஸாக ஒரு வண்டியை தள்ளிட்டு வந்துடுறான். எமர்ஜென்சி பக்கம் அப்படியே சீக்கிரமாக தள்ளிட்டு போய் உயிரை காப்பாற்றலுமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த மிஷின்லேருந்து அப்படியே பவர் அதிகமாக வர மாதிரி காட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு, நீ இந்த பீனட்டை சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இந்த பையனும் சாப்பிட்றான். சாப்பிட்டோன்னே எனக்கு ஒன்றும் ஃபீல் ஆகலை, இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கே அப்படின்றான். அட கருமம் பிடிச்சவனே, உனக்கு ஒன்றுமே ஆகலை, உன்னை காப்பாற்றலாமேன்னு பார்த்தேன்டா அப்படின்னோடனே அப்போ தான் அவனுக்கு ஒரு மாதிரி ஆகுது. அதுக்கான மாற்று மருந்தும் இவன் கையிலே வச்சுக்கிட்டு இருக்கான். ஆனால் தரல. ரொம்ப ஒரு மாதிரி ஆகட்டும் அதுக்கப்புறம் தரலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிருக்கான். அதுக்கப்புறம் இவன் அவன் கையில இருந்து புடுங்குறதுக்கு அப்படியே கீழே விழுந்துடுறான். அதுக்கப்புறம் அந்த மிஷின் அப்படியே ஓவர் ஹீட் ஆகி ரிசர்ச் மோடுக்கு போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக மின்காந்த கதிர்வீச்சு அதிகமாயிருது. அளவுக்கு அதிகமான உடனே இருக்கிற எல்லா மெட்டல் எல்லாத்தையும் இழுக்க ஆரம்பிக்குது. இவன் போட்டிருந்த அந்த மூக்குத்தி, காதுல இருந்த தோடு எல்லாமே இருக்கும், எல்லாமே பிச்சுட்டு போகுது. அதுக்கப்புறம் பக்கத்துல இருந்த சேரு அப்படியே அவனை இழுத்து மொத்தமாக செதைச்சி அந்த மிஷினுக்குள்ளேயே பாதி இழுத்துருது. அவன் அந்த இடத்துலயே கொடூரமாக இறந்து போகிறான். அதுக்கப்புறம் அவனோட தம்பியும் வேறு வழி இல்லாமல் அப்படியே மெல்ல மெல்ல நடந்து வந்து அந்த பீனட் பட்டரை எடுக்கலாமே அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிருக்கான். அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு வழியை எடுத்துறான். அதுக்கப்புறமா ஒரு நர்ஸ் போகுது, இந்த ரூமில் ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்க்குறாங்க. அவங்க டோர் ஓப்பன் பண்ணவும் இவனும் ரெடியாக முன்னாடி நிற்கிறான். எப்பாடா ஒரு வழியாக தப்பிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள அந்த வெண்டிங் மிஷினில் அவங்க ஏற்கனவே பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. அந்த வெண்டிங் மிஷினில் இருந்த ஒரு ஸ்ப்ரிங்கு வந்து இவன் தலையில் அடிச்சு அவன் அதே இடத்துல இருந்துடுறான். ஆர்டர் வைஸாக ஆக்சுவலாக இவங்க எல்லாருமே காலி. அதுக்கப்புறமா அந்த இடத்துல தான் ஒரு விஷயத்த அவங்க யோசிக்கிறாங்க. ஓகே அடுத்து நான் தான் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணி பேசி, ஸோ நம்ம இந்த இடத்த விட்டு தப்பிக்கணும்னா நம்ம பாட்டி இருந்து அதே இடத்துக்கு போகணும். இடத்துல அவங்க 20 வருஷமாக இருந்திருக்காங்க. ஸோ நாங்கள் போனோன்னா நீங்கள் அடுத்து யாரும் இறக்காமல் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டியை எடுத்துகிட்டு அவங்க பாட்டு கிளம்புறாங்க. அந்த காயின் வந்து இவங்களுக்கே தெரியாமல் கீழே விழுந்துருது. கீழே விழுந்த காயினை ஒரு பாட்டி எடுத்து வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த சீனை கட் பண்ணி இவங்க அப்படியே வீட்டுக்கு போய் சேர்றாங்க. நம்ம ஹீரோனுக்கு மறுபடியும் தோணுது ஏதோ தப்பாக நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு கேட் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. அதுக்கப்புறம் கேட்டை வண்டியிலேயே உடச்சிட்டு எப்படியோ ஒரு வழியாக உள்ளே வந்துடுறாங்க. ஆனால் ஹீரோயினோட சீட் பெல்ட் மட்டும் அப்படியே ஸ்டக் ஆகிடுது. சரி ஓகே நான் இங்கேயே இருக்கேன், நீங்கள் தானே வீட்டுக்கு போ, அம்மா தம்பியும் போட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க விட்டுறாங்க. அவங்க வீட்டுக்கு போகிறதுக்குள்ளேயே எங்கெங்கேயோ எலக்ட்ரிக் ஷாக் ஆகி அந்த ஒரு தீப்பொறி வந்து தீப்பொறி பட்டு அந்த வீட்டில் உள்ள சிலிண்டர் வெடித்து மொத்தமாக வீடே வெடிச்சிருது. அதுக்கப்புறம் அங்கே இருந்த எலக்ட்ரிக் மரம் எல்லாமே ஃபயர் ஆகிடுது. நம்ம எக்ஸ்ப்ளோஷனில் ஹீரோயின் சீட் பெல்ட்டோட மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த வண்டி வந்து அங்கே பக்கத்தில் அந்த ஒரு குளத்துல விழுந்துருது. ஹீரோயினோட அம்மா தான் வந்து அவங்க தம்பி மாட்டிக்கிட்டு இருக்கான் எலக்ட்ரிக் ஷாக்கில் காப்பாற்றுறாங்க. காப்பாற்றிட்டு அக்காவை போய் காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டாங்க. கரெக்டாக அந்த எலக்ட்ரிக் மரம் அழுந்துருது. அவங்க அப்படியே இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோனோட தம்பி தான் போய் உயிருக்கு போராட்டி இருந்த ஹீரோயினை காப்பாற்றுறான். மொத்தமாக எப்படியோ உயிருக்கு பொழைக்க வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சீனை கட் பண்ணி எல்லாமே ஓரளவுக்கு நார்மல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தம்பி சூப்பராக கிளம்பிக்கிட்டு இருக்கான். ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போகுது, நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் இப்போ கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த போகிற இடத்துலயே ஞாபகார்த்தமாக அந்த காயின் எடுத்துச்சுல்ல, அவங்க போக போகிற இடத்துக்கு பக்கத்தில் தான் ஒரு பாட்டி இருக்குது. அந்த பாட்டி ஞாபகார்த்தமாக எடுத்த அந்த காயினை பர்ஸ்லேருந்து அமௌண்ட் எடுக்கிறாங்க. அந்த காயின் அவங்களுக்கே தெரியாமல் பறந்து வந்து விழுது. நேராக போய் ஒரு தண்டவாளத்தில் சிக்கிடுது. நம்ம hero வந்து அன்கான்ஷியஸ் ஸ்டேஜுக்கு மட்டும் தான் போயிருப்பாங்க. அந்த ஸ்டேஜில் இருந்து தான் நம்ம ஹீரோனோட தம்பி காப்பாற்றிருப்பான். அப்போ நீங்கள் செத்து பிழைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோயினுக்கு ஏதோ மறுபடியும் தப்பாக தோணுது. எந்த இடத்துல எங்கேருந்து எது வரப்போதோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிற டைமில் அந்த காயின் வந்து ஸ்டக்கான அந்த ட்ரெயின் வந்து நேரடியாக ஊருக்குள்ளே வருது. இவங்களை அட்டாக் பண்ணலான்னு வருது. இவங்க ரெண்டு பேரும் முன்னாடி போய் தப்பிச்சிடுறாங்க. ஐயோ தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி இப்படி திரும்பி ஒரு ஸ்டெப்பு வைக்கிறாங்க. பின்னாடியே வந்து மரத்துண்டு வந்து ரெண்டு பேர் மேலேயும் விழுந்துருது. அதுவும் ஆர்டர் படி தான் கொள்ளுது. ஃபர்ஸ்ட் அக்கா, அதுக்கப்புறம் தம்பி. அப்படியே அந்த படத்தை முடிக்கிறாங்க. ஆக்சுவலாக மீதி 4 சீரீஸை பார்த்தவங்களுக்கு தெரியும் எல்லா படத்துலையும் இதே தான் கிளைமேக்ஸ். சரி ஓகே, மீதி இருக்க அந்த 4 பார்ட்டையும் அப்லோட் பண்ணலாமா வேணாமா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு என்ன மூவி போடலாமா அப்படின்றதையும் சொல்லுங்கள். இதே மாதிரி நான் வேறு ஒரு வீடியோவில் வந்து பார்க்குறேன்.